உணவில்லாமல் வாழும் கலயோக முறை, நீர் பயிற்சி, குருகுல பயிற்சி செய்முறை. இந்த பயிற்சியை இனியன் ஐயா அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அவருக்கு அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவை உங்கள் முன்பாக சமர்ப்பிக்கின்றேன். இந்த நீர்ப்பயிற்சி எடுத்துக்கொண்டு இன்று 91 நாட்கள் செல்கிறது. இந்த நீர்ப்பயிற்சியின் மூலம் என் உடல் எடையானது 77 கிலோவாக இருந்தது, 66 கிலோவாக குறைந்து 11 கிலோ குறைந்துள்ளது. உடல் புத்துணர்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் சந்தோஷமாகவும் இருக்கிற மனநிலையை பெற்று இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் எனக்கு சுகர், அந்த சுகரானது இந்த பயிற்சியின் மூலம் படிப்படியாக குறைந்து இன்று நார்மல் நிலையை அடைந்து விட்டேன். இந்த பயிற்சி 91வது நாள் பயிற்சி நேற்றைய தினத்திலிருந்தே நீரை மட்டுமே ஆகாரமாக எடுத்துக்கொள்கின்றேன். நீர் பயிற்சி எவ்வப்போதெல்லாம் தண்ணீர் தாகம் வருகிறதோ அவ்வப்போது ஒரு குவளை தண்ணீர் அருந்தி இந்த பயிற்சியை நான் செய்து வருகிறேன். இந்த பயிற்சியை செய்வதனால் என் உடலில் இருக்கின்ற அனைத்து கழிவுகளும் வெளியேறிவிட்டது. ஆகையினால்தான் இப்போது 3 வேளை ஆகாரம் எடுத்த நான் 2 வேளையாக மாற்றி, 2 வேளை ஒரு வேளையாக மாற்றி, அந்த ஒரு வேளையும் இல்லாமல் 0 வேளையாக மாற்றி இப்போது நீரை மட்டுமே ஆகாரமாக எடுத்துக்கொள்கின்றேன். இந்த நீரையும் நிறுத்தி காற்றை மட்டுமே எடுத்துக்கொண்டு இந்த உலகிற்கு இனியன் ஐயாவுடைய துணை கொண்டு செயல்படுவேன் என்று கூறுகிறேன். இந்த நீர்ப்பயிற்சியை கற்றுக்கொள்ள ஆர்வமுள்ள அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த நீர்ப்பயிற்சியில் மட்டும்தான் எந்த யோக முறையும் கடைபிடிக்காமல் நீர்ப்பயிற்சியை கடைபிடித்து செயல்பட்டாலே போதும், அனைத்து யோக மார்க்கமும் இதுக்குள் வந்து அடங்கிவிடும் என்ற உன்னத நிலையை இப்பொழுதே அறியேன் பரிபூர்ணமாக உணர்கின்றேன். அந்த நிலையை நீங்களும் உணர வேண்டும். ஏனென்றால் யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறுக என்பதற்கேற்ப யான் பெறுகின்ற இன்பத்தை உங்கள் முன்பாக நான் பகிர்ந்து சமர்ப்பிக்கின்றேன். இதை காண்கின்ற அனைவரும் இந்த நீர்ப்பயிற்சியை எடுத்துக்கொண்டு இனியன் ஐயாவோடு துணையோடு நீர்ப்பயிற்சியை கற்றுக்கொண்டு நலம் வளம் பெற வேண்டும் என வேண்டி விரும்பி இப்பதிவை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம். இனியன் ஐயாவுக்கும் நன்றி, வணக்கம்.